மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அரசியல் விமர்சகர் பத்திரிகையாளர் சுபேர் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
ஆல்ரெடி அவங்க ஒரு லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்பில் தான் இருந்தாங்க அதிமுக பாஜக. விஜய் தனியாக தான் நிற்பார். அவர் கொடுக்கப்பட்ட அஜெண்டா தான். ஒரு ஓட்டிங் ஸ்பாய்லர் தான் விஜய். இப்போ அதிமுக பாஜக கூட்டணி கன்ஃபார்ம் ஆன பிறகு இன்னொரு பிளவு அதிமுக ஏற்படும்.
இல்ல இணைச்சிட்டேன். annamalai தலைவராக இருந்தால் இந்த பாஜக அதிமுக கூட்டணி அமையுமா?
ஒருபோதும் தமிழ்நாட்டில் பாஜக கால் ஊன்றவே முடியாது. நீங்க ஒன்றிய பாஜக அரசு தமிழகத்தை வஞ்சிக்கிறது அப்படின்னு நீங்க ஏன் சொல்றதுக்கு ஏன் தயக்கம்? மொன்ன இலைமறைவு காய்மறைவா எதனா காதலா பண்றீங்க? அரசியல் அடிப்படை கூட இல்லாத ஒரு தற்குறி தான் விஜய். பாயாசமும் பாசிசத்தையும் ஒன்னா பேசிட்டு திரிகிற நீ. விஜயகாந்த் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அந்த கட்சியை மொத்தமா வந்து ஊத்தி மூடிட்டாங்க.
அதிமுக தொடர்பா பேசலாம் அப்படின்னா மாபெரும் கூட்டணி அமைப்பேன் அப்படின்னு அதிமுகனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. தவெகவோட பேச்சுவார்த்தை நடைபெற்றுட்டு இருந்ததா ஒரு தகவல் வந்துச்சு. ஆனா 2 முறை வந்து அவங்க மறுத்துட்டாங்க. அதிமுகவோட கூட்டணி கிடையாதுன்னு அறிவிச்சிருக்காங்க. ஆனா சில தினங்களாக பாஜகவிற்கும் அதிமுகவிற்குமான ஒரு உறவு பாலம் மீண்டும் கட்டமைக்கப்பட்டதா பார்க்க முடியுது. annamalai அவர்களும் எதிரி இல்லைன்னு சொல்றாரு, இவரும் வந்து திமுகவை தவிர வேற யாரும் எதிரி இல்லைன்னு சொல்றாரு. என்ன நடக்குது?
இல்லை, இந்த நெருங்கி வர்றாங்கங்கிறதெல்லாம் வந்து இப்போ வெளியில தெரியும்.
ஓ.
ஆல்ரெடி அவங்க ஒரு லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்பில் தான் இருந்தாங்க அதிமுக பாஜக. எப்படின்னா ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாங்க. இப்போ தேர்தலை சந்திக்க மாட்டோம், ஆனால் உள்ளுக்குள்ள கூட்டணியாக இருப்போம் அப்படின்றது தான் உண்மை.
ம்.
அதான் லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்பில் வந்து திருமணம் பண்ணிக்கிறாத ஒரு உறவு, அது மாதிரி தான் அவங்க இருந்திருக்கிறாங்க.
ம், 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 ம். ஓகே, ஓகே. ம்.
இப்போ அதிமுக பாஜக இப்போ பார்த்தீங்கன்னா 2021 தேர்தலில் இணைந்து போட்டிடுறாங்க.
ம். ம்.
கிட்டத்தட்ட ஒரு கணிசமான வாக்குகள் வாங்குறாங்க. பாஜக ஒரு 4-5 சட்டமன்ற தொகுதிகளை வின் பண்ணுது.
ம்.
இப்போ 2024 தொகுதி தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் தனித்தனியாக நிற்கிறாங்க.
ம்.
தனித்தனியாக நிற்கிறதுக்கு என்னன்னா அது அவங்களுடைய ஃபார்முலா. இப்போ பீகாரில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம ராம்விலாஸ் பஸ்வானுடைய பையன் சிராக் பஸ்வான் என்ன பண்ணுறாரு, அங்கே நிற்கிறார், பிஜேபி கூட்டணியில் இருக்கிறார்.
ம்.
அவர் தனியாக நிற்க வைக்கிறாங்க. அந்த கூட்டணியில் இருக்கிறவரை தனியாக நிற்க வைக்கிறாங்க. அவர் 4% வாங்குறாரு. தலித்து வாக்குகள் அங்கே அதிகம், அந்த 4% இவர் வாங்கிறார்.
ம், ம்.
அது தேர்தல் முடிஞ்ச பிறகு அவரை சேர்த்துக்கிறாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் அவருக்கு சீட் கொடுக்குறாங்க. இப்போ மத்திய அமைச்சராக இருக்கிறார்.
ம்.
அப்போ ஒவ்வொரு மாநிலத்திலையும் இப்போ 24 தேர்தலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு நேரடியாக பாஜக அதிமுக கூட்டணினா சிறுபான்மை வாக்குகள், கிறிஸ்தவ வாக்குகள், தலித்து வாக்குகள் நமக்கு விழுகாது, நடுநிலையாக தமிழ் உணர்வாளர்கள் வாக்குலாம் இங்கே அதிமுகவுக்கு விழுகாது அப்படிங்கிறதுக்கு ஒரு அதனால வந்து என்ன செய்யறாங்க, தனியாக நில்லுங்க, ஜெயிச்ச பிறகு நாங்கள் வந்து சேர்ந்துக்கிறோம்.
ம். ம், ம். ம்.
2024 தேர்தலில் மத்திய அரசை நோக்கியோ கடந்த 10 வருட பாஜக அரசை நோக்கி அவங்க விமர்சனம் பண்ணியிருக்காங்களா, பிரச்சாரம் பண்ணியிருக்காங்கன்னா இருக்காது. ஒரு இடத்துல கூட பேசியிருக்க மாட்டாங்க.
திமுக நோக்கி தான் நாடாளுமன்ற தேர்தல் அது.
திமுகவை நோக்கி மட்டும்தான் பிரச்சனை. நடந்தது நாடாளுமன்ற தேர்தல்.
ஆமா.
அப்போ அப்புறம் கூட்டணி இல்லாமல் இப்போ என்ன சொல்றது? அவங்க ஒரு ஒரு சுமூகமான ஒரு உறவுல இருந்திருக்கிறாங்க.
ஆனா இந்த பாஜக அதிமுக கூட்டணி அப்படிங்கிறது சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல தோல்வி கூட்டணி தான். அப்படி இருக்கும்போது நாடாளுமன்ற தேர்தலில் பிரிஞ்சு இருந்துகிட்டு மறுபடியும் சட்டமன்ற தேர்தலுக்கு சேர்ந்துக்கிறது அப்படிங்கிறது தோல்வி அவங்களே தீர்மானிச்சுட்டு சேர்ற மாதிரி இல்லையா?
இல்லை, சட்டமன்ற தேர்தலை பற்றி ஆளுங்கட்சியினுடைய இந்த ஆண்டி இன்கம்பன்சி இருக்கு பார்த்தீங்களா, அந்த 5 வருஷம் அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தணும் பண்ணுவாங்க.
ம். ஓகே.
அப்போ என்னன்னா, இதுவரைக்கும் பாஜக தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் சரி ஏதாவது ஒரு திட்டங்களை சொல்லி வளர்ச்சிகளை சொல்லி, இப்போ தமிழ்நாட்டே எடுத்துங்க, தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து மாநில மத்தியில் 10 வருஷம் நாங்கள் ஆட்சியில் இருக்கிறோம்.
ம் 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 ம்.
தமிழ்நாட்டுக்கு இந்த 5 வருஷத்தில் நாங்கள் இந்தந்த ஸ்கீம்லாம் கொண்டு வந்திருக்கிறோம், இவ்வளோ ப்ராஜெக்ட்ஸ் கொண்டு வந்திருக்கிறோம், இவ்வளோ பேருக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம், இவ்வளோ ஃபண்ட்ஸ் கொடுத்துருக்குறோம், வெள்ள நிவாரணம் கொடுத்துருக்கோம், ஜிஎஸ்டி
டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிடுவாங்க, டிஎம்கே குடும்பத்தை சாடுவாங்க, இதுதானே அவங்க வழக்கமா
இல்லை, இதில் இந்த மாதிரி சொல்லி அவங்க எந்த மாநிலத்திலையும் ஓட்டு கேட்டதே கிடையாது.
கேட்டதில்லை.
அப்போ அவங்களுடைய ஸ்டாண்ட் என்னன்னா, ஒரு கட்சியை உடைக்கிறது, இன்னொரு கட்சியை கலவரம் பண்ணுறது, வாக்குகளை சிதறடிக்கிறது, அந்த வேலையை தான் செய்வாங்க.
ம்
கடைசி நேரங்களை செஞ்சு இப்போ பாருங்க, இப்போ அவங்க வந்து அடுத்த மாதத்துலேருந்து வேலையை ஆரம்பிச்சிருவாங்க, தேர்தலுக்கு உண்டான வேலையை. இப்போ ஆளுங்கட்சி மேலே போய் வழக்குகளை போடுவாங்க, குற்றச்சாட்டை சொல்லுவாங்க, எதிர்கட்சி பலமாக இருக்க எதிர்கட்சிகளை உடைப்பாங்க, தனித்தனியாக ஆட்களை நிற்க வச்சு வாக்குகளை பிரிப்பாங்க.
ம் ம் ம்
தமிழ்நாட்டில் அவங்க பண்ணக்கூடிய அரசியல் இதுதான். நான் ஒரு கால்குலேட் சொல்கிறேன் பாருங்க. அதிமுக, பாஜக, தேமுதிக, பாமக இது ஒரு அலைன்ஸாக நிற்பாங்க.
ம்
திமுக அலைன்ஸ் இருக்க கூட்டணி தனியாக நிற்பாங்க. நாம் தமிழர் தனி, விஜய் தனி.
ம்
விஜய் நான் ஆரம்பத்துலன்னு சொல்லிட்டு இருக்கேன், விஜய் கட்சி ஆரம்பிக்க போறாருன்னு நான் தான் முத முதல்ல ஃபிளாஷ் பண்ணேன். அதுவும் தனியாக நிற்பாருன்னு நான் தான் சொல்கிறேன். இப்பயும் சொல்கிறேன், விஜய் தனியாக தான் நிற்பார்.
ம்.
அவர் கொடுக்கப்பட்ட அஜெண்டா அதுதான். தனியாக நின்று இந்த புதுசாக வரக்கூடிய வாக்காளர்களை வாக்குகளை சிதறடிக்கக்கூடிய வேலையை ஒரு ஓட்டிங் ஸ்பாய்லர் தான் விஜய் தமிழ்நாட்டில்.
வாக்குகளை பிரிக்கணும். ம் ம்
அதை தான் விஜயை வச்சு பண்ண போகிறாங்க. விஜய்க்கு விழக்கூடிய அந்த 4-5% வாக்குகள் வந்து பிஜேபிக்கு எதிரான வாக்குகள் வந்து ஒரு அணியில் போயிடக்கூடாது, ஒரு பக்கம் போய் சேர்ந்துடக்கூடாது. அதை சிதறடிக்கக்கூடிய வேலையை தான் நாம் தமிழர் வச்சு பண்ணுவாங்க, விஜயை வச்சு பண்ணுவாங்க.
ம் ம்
இன்னொரு பிரபாவம் வந்து அதிமுகவிலேயே ஒரு பிளவை உருவாக்குறது கூட வாய்ப்பு இருக்குது, அவங்களே பண்ணுவாங்க.
ம்
இன்னொரு பிளவை உருவாக்கி அவங்க அதிமுக இப்போ இருக்கிற அதிமுகவை எதிர்த்து அவங்க தனியாக நிற்பாங்க.
ம்.
இந்த வேலையெல்லாம் செய்வாங்க.
ஆல்ரெடி நிக்கிறாங்களே ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா.
இல்லை, அவங்க தான் இந்த வந்துடுறாங்களே, உள்ள வந்துடுறாங்க இல்லையா, தேசிய ஜனநாயக கூட்டணியில் வந்துடுறாங்கல்ல, ஆல்ரெடி பிஜேபி கூட தானே இருக்கிறாங்க.
ம். இப்போ அதிமுகல இருந்து பிரிச்சு கூட்டணியில இணைச்சிட்டாங்க.
இப்போ அதிமுக பாஜக கூட்டணி கன்ஃபார்ம் ஆன பிறகு இன்னொரு பிளவு அதிமுக ஏற்படும்.
செங்கோட்டையன் அவர்கள் தலைமையில.
செங்கோட்டையன் தலைமையிலையோ ஜெயக்குமார் தலைமையிலையோ அந்த மாதிரி அதிமுக பாஜக கூட்டணி நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு தனியாக நிற்பாங்க. அவங்க வேற எந்த கட்சியிலையும் சேர மாட்டாங்க.
சமீபத்துல நடந்த வேலுமணி அவர்களுடைய இல்ல நிகழ்ச்சியில அது அதிமுக நிகழ்ச்சியா பாஜக நிகழ்ச்சியான்ற அளவுக்கு இருந்துச்சு. அத்தனை பாஜக தலைவர்களும் அங்க இருந்தாங்க. இது வழக்கம்தான், எதிர்கட்சி தலைவர்களுக்கு போறது வழக்கம்தான். ஆனா கூட்டாக போய் அங்க பாஜக நிகழ்வு போல காட்டுவது.
இந்த பாஜக தலைவர்கள் போனதை காட்டிலும் நம்ம ஆச்சரியப்பட்டதில்லை. ஒரு கல்யாணத்தில் எல்லா கட்சியும் வருவாங்க.
ம்.
அதிமுக முக்கிய நிர்வாகிகள் போலங்கிறதான் ஆச்சரியம்.
ஆமா, இல்ல அந்த முகங்களே காணோம் அங்க.
போகல, இவர் CV Shanmugam போல, KP Munusamy போல, ஏன் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி போல போகவே இல்லை அந்த நிகழ்ச்சியில.
ஓ. போகவே இல்லை அவரு.
அப்படிங்கிறது தான் பெரிய ஆச்சரியமா இருக்கு. அந்த முழுக்க முழுக்க பாஜக இல்ல திருமண விழாவாக தான் நடந்துச்சு. எல்முருகன் இருக்காரு, தமிழிசை இருக்கிறாங்க, annamalai இருக்கிறாரு, பாஜக நிர்வாகிகள் பூரா பேரும் அங்கே இருக்கிறாங்க. அப்படிங்கும் போது அது வந்து பாஜக இல்ல நிர்வாகியான்னு தெரியல. பொதுவாக அந்த அரசியல் கட்சி தலைவர்களுடைய திருமணங்கள் எல்லாரும் போவாங்க, எல்லா கட்சியும் அழைப்பு கொடுப்பாங்க.
ம். ஆமா. இல்ல அந்த நேரத்துலதான் EPS அவர்கள் வரலையோ அப்படின்னு நாங்கெல்லாம் நினைச்சிருந்தோம்.
அது மற்ற நிர்வாகிகள் போல ஏன் போல, CV Shanmugam ஏன் போல, ஜெயக்குமார் ஏன் போல, KP Munusamy போல.
ம். ம். okay.
அப்புறம் அதிமுகவில் இவரை வந்து நீங்கள் வந்து கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு மக்கர் பண்ணீங்கன்னா கட்சியை நாங்கள் கைப்பற்றுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அதனால் நாங்கள் சொல்கிறத கேளுங்கன்னு இவர் ஒரு சின்னதாக ஒரு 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 செக் வைக்கிறாங்க, அவ்வளோதான்.
ம். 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 ஓகே. ஒருவேளை இந்த கூட்டணி அமையும் அப்படின்னா ஏன் வந்து துக்ளக் குருமூர்த்தி அவர்களை எல்லாம் வச்சு எடப்பாடி அவர்களை இவ்வளவு கேவலமாக விமர்சிக்கணும்? அவர் ஒரு தலைவருக்கான தகுதியே இல்லை, மெட்டீரியலே கிடையாது, எடப்பாடி அவர்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, நான் போய் சொல்லி கொடுத்துட்டு வந்து கூட அவர் இதான் பண்ணாருன்னு அவ்வளவு கீழ்த்தரமா விமர்சிச்சிருந்தாரு. கூட்டணி தான் இணைய போறாங்க அப்படின்னா அப்படியான விமர்சனங்களை ஏன் வைக்கணும்?
எப்போ பேசினாங்க இதெல்லாம்?
ஒரு 2 மாதங்களுக்கு முன்பாக.
2024 தேர்தலில். அப்படி பேசினா தானே அவங்களுக்கு பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் அந்த பக்கம் போகும். அப்படி தான் பேசுவாங்க.
ம்.
அதுக்காக படாக்குன்னு கோவப்பட்டு தமிழ்நாடு மாநில தலைநகரங்களில் பூரா பாஜக எதிர்த்து பிரித்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணியிருக்காங்களா?
ஓகே. இன்னொரு விஷயம் என்னன்னா, annamalai அவர்களை மாற்றணும், அவர் வந்து எங்களுடைய தலைவர்களை கொச்சைப்படுத்துகிறார் அப்படின்னு போய் அமித்ஷா அவர்களை சந்திச்சாரு, modi அவர்களை சந்திக்க டைம் கேட்டிருந்தாங்க. அப்படி போனவங்க இன்னைக்கு annamalai தான் தலைவரா இருக்கார். அபிஷியலான அறிவிப்பு வரல அப்படின்னாலும் இன்னும் அவர் தான் தலைவரா நீடிச்சிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது annamalai தலைவராக இருந்தால் இந்த பாஜக அதிமுக கூட்டணி அமையுமா?
annamalai தான் தலைவராக இருப்பார். அவங்க சண்டை போட்டதே சும்மா ஒரு சும்மாங்காட்சிக்கு சண்டைன்றேன், நீங்கள் அதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
அது அதிமுகவிற்கு பலவீனத்தை தானே கொடுக்கும் என்று.
எப்படி பலவீனமாக இருக்கும்? அது அவங்களே கோவப்படலையே. கோவப்பட்டு தமிழ்நாடு, அதாவது அந்த அம்மா கட்சியினுடைய தலைமையாக இருக்கக்கூடிய புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு. நீங்கள் தமிழ்நாடு முழுக்க ஸ்தம்பிச்சு போகிற மாதிரி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்திருக்கோம். நம்ம
ஒரு கண்டன அறிக்கை வாசிச்சாரு.
அறிக்கை மட்டும் கொடுத்தா போதுமா? உங்கள் கட்சியினுடைய தலைமை தலைவின்றீங்க, இதய தெய்வன்றீங்க, அவ்வளோ விமர்சனம் பண்ணுறாரு. ஆனால் நீங்கள் வந்து அமைதியாக தானே இருக்கீங்க. அப்போ நீங்கள் வந்து இந்த ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு செய்கிறது தான். வடிவேல் சொல்வார்ல, நான் அவர் ஃபேமிலியை ரொம்ப கேவலமாக பேசுவேன், இவர் என் ஃபேமிலியை கேவலமாக பேசுவார், நாங்கள் வந்து இதை வந்து ஒரு ஹாபியாகவே வச்சிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் இவங்க பேசிக்கிறாங்க.
ஜாலியா.
ஏன் கோவப்பட்டு நீங்கள் வந்து இதை இன்னைக்கு முடிவு எடுக்க மாட்டேங்கிறீங்க? போராட்டம் ஆர்ப்பாட்டம் ஏன் பண்ணல? அப்போ பாஜக கூட்டணியில் நாங்கள் இல்லை அப்படின்னு காட்டுறதுக்காக இந்த ஒரு சின்ன ஒரு சண்டையை அவங்க செட் பண்ணுறாங்க. அப்போ தான் மற்ற வாக்குகளை வாங்க முடியும். இப்போ ஏன் அந்த தேர்தல் முடிஞ்ச அப்புறம் 6 மாசமா ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? இவரும் விமர்சனம் பண்ணுறதுல, அவங்களும் விமர்சனம் பண்ணுறதுல
ஓகே. இந்த 2000 லண்டனுக்கு முன் பின் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். லண்டனுக்கு முன்னாடி கடுமையான விமர்சனங்களை வச்சிருந்தாரு, லண்டனுக்கு பிறகு அந்த மாதிரியான விமர்சனம் இல்லை, இவங்க தரப்புல இருந்தும் இல்லை. இந்த 2026 தேர்தல் களம் நீங்க சொல்வது போல 4 முனை போட்டி அமைந்தால் திமுகவிற்கு ரொம்ப டஃப்பாக இருக்குமா அந்த ஃபைட்?
ஈஸியாக இருக்கும்.
திமுக 200 தொகுதிக்கு மேலே அசால்ட்டாக ஜெயிக்கும்.
வாக்குகள் பிரியும்ல.
பிரியாது பிரியாது.
ம்.
திமுகவுக்கு போடுறவங்க திமுகவுக்கு தான் போடுவாங்க, காங்கிரஸுக்கு போடுறவங்க காங்கிரஸ் தான் போடுவாங்க, கம்யூனிஸ்டுகளுக்கு போடுறவங்க கம்யூனிஸ்டுக்கு தான் போடுவாங்க, மதிமுக வாக்குகள் மதிமுக வாக்குகள் தான் வரும்.
ம். ம்.
இந்த கூட்டணி கட்சிகளுடைய வாக்குகள் இருக்கு இல்லையா, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். தமிழ்நாட்டில் கடந்த இந்த 5 வருஷத்துல 4.5 வருஷத்துல திமுகவினுடைய ஆட்சியில் வந்து பெருசாக வந்து ஒரு அதிருப்தியெல்லாம் கிடையாது.
ம்.
சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. நீங்கள் பெருசாக மீண்டும் ஊடகங்கள் மற்ற மாநிலங்களை
இல்ல, சட்டம் ஒழுங்கு ஊடகங்கள் கிளப்புது அப்படிங்கிறத விட எதிர்க்கட்சி தலைவர்கள் பேசுவதை தான் செய்தியா வெளியிடுறாங்க. அப்ப எதிர்க்கட்சி தலைவர்கள் வைக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, அமித்ஷா அவர்கள் வரைக்கும் அந்த விஷயத்தை பேசும்போது அப்ப எதிர்கட்சியினருடைய இந்த தேர்தல் பரப்புரையாகவே தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு தான் இருக்க போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு கிளியரா. சட்டம் ஒழுங்கு ஒண்ணு, பல வாக்குறுதிகளை நிறைவேற்றல அப்படிங்கிறது ஒண்ணு. இது இரு நடக்கதானே செய்யுது.
80% வாக்குறுதிகள் நிறைவேற்றிருக்கிறாங்க.
ம்.
முக்கியமான வாக்குறுதிகளை சிலது வந்து நம்ம இந்த பென்ஷனர் ஸ்கீம் வந்து
ம். அரசு ஊழியர்கள்னு எடுத்துக்கிட்டா ஒரு லிஸ்ட் ஆஃப் ம்.
இல்லை, அதுக்கு ஒரு குழு போட்டிருக்கு. இல்லை, அது ஒரு குழு போட்டிருக்கிறாங்க. அது தேர்தலுக்குள்ளே பண்ணி முடிச்சிருவாங்க. ஏன்னா அது முக்கியமான ஓட் பேங்க், அது விட மாட்டாங்க.
ம்.
அதுக்காக செஞ்சு முடிச்சிருவாங்க. மிச்சம் மற்றபடி பெரும்பாலான வாக்குறுதிகளை பண்ணிட்டாங்க. பெருசாக வந்து ஜாதி சண்டையோ மத சண்டையோ வட மாநிலங்கள் மாதிரி தமிழ்நாட்டில் இல்லை இல்லை.
அந்த மாதிரி இல்ல.
அப்புறம் உங்களுக்கு என்ன வேற என்ன பிரச்சனை இருக்க போது?
ம். இந்த பாலியல் குற்றச்சாட்டுகள், கொலை,
பாலியல் குற்றச்சாட்டு, அதாவது ஒரு 100% பியூரான ஒரு கவர்மெண்ட் எந்த கவர்மெண்ட்டுமே கொடுக்க முடியாது. சில குற்றச்சாட்டுகள் இருக்க தான் செய்யும், சில குறைநர்கள் இருக்க தான் செய்யும்.
ம்.
அதை தாண்டி ஸ்கீம் இருக்கு இல்லையா, அது போய் சேர்ந்துருக்கு.
ம்.
இன்னைக்கு 1000 ரூபாங்கிறது கிட்டத்தட்ட 1 கோடி பேருக்கு மேலே கொடுக்குறாங்க. இந்த 1 கோடி வாக்குல கிட்டத்தட்ட ஒரு 50% இருந்தாலும் 50 லட்சம் ஓட்டு ஆயிடுச்சு.
ம்.
அதே மாதிரி கல்லூரியில் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு 1000ங்கிறது வந்து அது ஒரு பெரிய ஸ்கீம். இந்த மாதிரி ஸ்கீம் நிறையா போகுது.
ம்.
இந்த ஸ்கீம்லாம் சக்ஸஸ்ஃபுல் ஸ்கீம் அப்படிங்கிறதுனால தான் இதை எடுத்துகிட்டு போய் மற்ற மாநிலங்களையும் ஃபாலோ பண்ணுறாங்க.
ஃபாலோ பண்ணு.
அது அப்போ அவங்க கை கொடுக்குது. அப்படி அந்த ஓட் பேங்கு, கூட்டணி கட்சியினுடைய ஓட் பேங்கு பெருசாக வந்து அதிருப்திகள் கிடையாது.
ம்.
அப்படிங்கிற போது இந்த கூட்டணி வலுவாக இருக்குது. எதிரில் அவங்களுக்கு இப்போ வேணாங்கிறப்ப யாருக்கு போடுவீங்க?
ஓகே. இத வந்து ரொம்ப கொச்சையாக விமர்சிச்ச பாஜகவே மக்களை கையேந்த விட்டுருக்காருன்னு பாஜக மாநில தலைவர் ரொம்ப இடத்துல பேசினார். ஆனா அவரே வந்து சமீபத்துல தமிழ்நாட்டிலேயே ஒரு மேடையில சொன்னாரு, பாஜக இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கக்கூடிய பல மாநிலங்கள்ல கொடுத்த அந்த உதவித்தொகையை விட அதிகமாக நாங்க தமிழ்நாட்டுல கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாஜகனுடைய தேர்தல் வாக்குறுதியில கண்டிப்பா இது இடம்பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பல மாநிலங்கள்ல அவங்களுக்குமே இது வெற்றி கிடைச்சிருக்கு. அப்ப இங்க வந்து வாக்கு பாஜகவிற்கு வாக்கு சதவீதம் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கா?
பாஜகவை யாரும் நம்புறது தயாரில்லை. இன்னைக்கு என்ன என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு அவங்க பார்க்க முடியல. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ரொம்ப ஒரு பக்குவப்பட்ட ஒரு மாநிலம், படித்த மாநிலம், பகுத்தறிவு உள்ள மாநிலம்.
ம்.
பெரியாரை தொட்டா எல்லாரும் கத்துறான், கோயிலுக்கு போகிறவங்க கத்துறான், சர்ச்சுக்கு போகிறவங்க கத்துறான், மசூதிக்கு போகிறவனும் கத்துறான்.
ஆமா.
அப்படிங்கும் போது இது வந்து அரசியலை எப்படி பார்க்கணும்னு புரிந்த மாநிலம். நீங்கள் போன வாரம் வரைக்கும் தமிழுக்கு ஒரு அமௌண்ட் ஒதுக்குறீங்க, சான்ஸ்கிரிட்டுக்கு ஒரு அமௌண்ட் ஒதுக்குறீங்க. தமிழ்நாட்டுடைய கேந்திரிய வித்யா பள்ளிக்கு ஒரு தமிழ் ஆசிரியர் கிடையாது. இப்போ தான் டெண்டர் கொடுத்துருக்கீங்க, டெம்பரரி போஸ்டிங்கு.
ஆமா ஆமா, ஆடு கொடுத்திருக்காங்க.
அப்படிங்கும் போது நீங்கள் எதுக்காக, என்ன நோக்கத்துக்காக தமிழ்நாட்டுக்குள்ளே வர்றீங்கன்றது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். அப்படின்னு ஒருபோதும் தமிழ்நாட்டில் பாஜக காலூன்றவே முடியாது.
அப்படி பூண்டிருந்தா அவங்க வளர்ச்சி அடைஞ்சிருக்கணுமே, அவங்கள எவ்வளோ முயற்சி பண்ணி பார்க்குறாங்களே. அப்படிங்கும்போது அந்த வளர்ச்சிங்கிறது தமிழ்நாட்டில் இல்லை. இந்த திமுக கூட்டணிங்கிறது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணியாக இருக்குது.
ஓகே. சமீபத்துல தமிழக வெற்றி கழகத்துக்கு முதல் முதலாக ஒரு கட்சி ஆதரவு கொடுத்திருந்துச்சு, தமிழ்நாடு முஸ்லீம் லீக் அப்படின்னு சொல்லி அந்த கட்சி தலைவர் போய் விஜய் அவர்களை பார்த்து பேசணும்னு அறிக்கையெல்லாம் வெளியில வந்துருந்துச்சு. விஜய் அவர்களே பல்வேறு கோரிக்கைகளை எங்க அவர் இடத்துல வச்சிருந்தாங்க, ஆதரவு கேட்டிருந்தாங்கலாம் சொல்லியிருந்தாங்க. அப்ப இஸ்லாமியர்களின் ஆதரவும் விஜய் அவர்களுக்கு கிடைக்குமா?
ரெண்டு கட்சி ஆதரவு, அதை நீங்கள் ஒன்று விட்டீங்களே.
எந்த கட்சி?
சன் சுராஜ்னு ஒரு பீகாரில் ஒரு கட்சி இருக்குது, தெரியுமா உங்களுக்கு?
ஆமா,
அந்த கட்சி வந்து சமீபத்தில் ஆரம்பித்து டெபாசிட்லாம் போச்சு.
அவர் தானே விஜய் அவர்கள் பீகார்ல எனக்கு பிரச்சாரம் பண்ணணும்னு தானே கேட்டிருக்காரு.
இங்கே உள்ளூர்லேயே விலை போகல மாடு, உள்ளூரில் விலை போகாத மாடை கொண்டு போய் எங்கே விலைக்கு விற்கிறது?
சட்டமன்ற தேர்தல் வந்தவொன்னு தானே சார் நம்ம அதை சொல்ல முடியும்.
இல்லை, அவரை சொல்கிறேன் நான் வந்து அவரை சொல்கிறேன்.
அவர் ஓகே ஓகே.
அவர் ஊருக்கே ஜோசியம் சொல்கிறார். இந்த ஊசி ஊருக்கே ஜோசியம் சொல்கிறவனுக்கு வாழ்க்கை சரியாக இருக்காது.
ஆமா.
அவர் ரோட்லேயே தான் உட்காந்துருப்பான். அந்த மாதிரி ஊருக்கே உலகத்தையே ஜெயிக்க வைக்கிறவர் தான் சொந்த மாநிலத்தை டெபாசிட் போய் அங்கே விரட்டி அடிச்சிருக்காங்க.
ம்.
நாங்கள் இங்கே வந்து இந்த விருமாண்டி படத்தில் சொல்லுவார், நானும் எங்கள் சித்தப்பா சேர்ந்து விவசாயம் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் பீகாரில் எலெக்ஷன் தேர்தல்.
ஆமா.
முதல்ல இங்கே வேலையை பாருங்கப்பா.
ம்.
இங்கே இருக்கிற தேர்தலே உங்களை ஒன்றும் இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியல, ஒன்றும் கட்டமைப்பு உருவாக்கலை, ஒன்றும் ஸ்ட்ரெச்சர் போடலை, ஒன்றும் நிர்வாகிகள் போடலை, ஒன்றும் வீட்டை விட்டு வெளியில் வரல.
இல்ல அதற்கான பணிகள் செயல்படுறாங்களே, நிர்வாகிகள் போடுறாங்க, கிளை செயலாளர்ல இருந்து எல்லாம் ஒவ்வொரு ஸ்டெப்பா பண்ணிட்டு தானே இருக்காங்க.
முதல்ல வீட்டை விட்டு முதல்ல ஒரு வீட்டை விட்டு வெளியில் வரட்டும். வீட்டை விட்டு வெளியில் வந்த பிறகு தான் அப்புறம் வந்து ஒரு பிரச்சாரத்துக்கு போறாரா, ஷூட்டிங் போறாராங்கிறதே தெரியும்.
இன்னைக்கு கூட ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காரு.
அதான்
அதாவது இந்த குடும்ப கட்டுப்பாடை சிறப்பா செயல்படுத்துறதுக்கு தமிழகத்திற்கு கொடுக்கக்கூடிய ஒரு பனிஷ்மெண்டா இது, இதை வன்மையாக எதிர்க்கிறோம் அப்படின்னு ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காரு பாஜகவை.
வன்மையா யாரை எதிர்க்கிறாரு? அது எங்க இருக்காது அறிக்கையில? யாரையோ எதிர்க்கிறாரு. ஒன்னும் வந்து ஏன் பயப்படுறாரு? நீங்க ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது அப்படின்னு நீங்க ஏன் சொல்றதுக்கு ஏன் தயக்கம்?
ம்.
மொன்ன இலைமறைவு காய்மறைவா எதனா காதலா பண்றீங்க?
<laughs>
நேரடியா பளிச்சுன்னு சொல்லியா? என்ன ஒன் சைட் லவ்வா இது? நான் வந்து அப்படி இந்த பூவுல இருந்து மரம் வந்துச்சு, இந்த இது
திமுகவே அப்படி ஒண்ணும் நேர்ல சொல்றது, இன்றைக்கு ஆட்சி செய்யறவர்கள் அப்படிதானே சொல்றாரு.
இது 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 அரசியலுக்கு அன்ஃபிட். இது இது அரசியலே செய்ய முடியாது. இப்படி அரசியல் களத்துக்கு உத்தகளம் மாதிரி அரசியல் களம், ரத்த பூமி.
ம்.
அங்க வந்துக்கிட்டு நீங்க வந்து குறுக்க முறுக்க ஓடிக்கிட்டு கையில ரோஜா வச்சு விளையாட்டுக்கிட்டு கூடாது.
ம்.
இது வந்து அரசியல் களத்துக்கு வந்தீங்கன்னா போராடணும், ஆர்ப்பாட்டம் பண்ணணும், பேசணும். நீங்க ஏன்
அவர் சார்பா பண்றாங்களே, அவரே வரணும்னு நீங்க எதிர்பார்ப்பது எப்படி?
அவர் தான் தலைவர். அவர் சார்பாக பேசுறாருன்னா அவரை முதலமைச்சர் ஆக்கிடலாமா? அவர் முதலமைச்சர் கேண்டிடேட்டா வச்சிருவாரா? இப்போ ராமதாஸ் இருக்கார், ஐயா ராமதாஸ் இருந்தார், நான் இந்த காலத்துலையும் அரசியலுக்கு வர மாட்டேன், நான் தேர்தலில் நிற்க மாட்டேன்னு அவர் சார்பாக வந்து அவருடைய நிர்வாகிகள் நிற்பாங்க, எம்எல்ஏ எம்பி ஆக்குவார். அந்த மாதிரி விஜய் செய்ய போறாரா? நான் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிறேன், என்னுடைய நிர்வாகிகள் நான் வந்து கேண்டிடேட்டாக போட போறேன்னு அவரோட அந்த மாதிரி ஐடியா வச்சிருக்காரா என்னன்னு தெரியல. நீங்கள் அவரை அடுத்து கூட கேட்கலாம். ஏன்னா அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. யாரையும் சந்திக்க வேண்டாம், யாருமே கேட்க வேண்டாம்.
அவர்கிட்ட எதுவுமே கேட்கவே முடியாது.
என்னுடைய நான் கட்சியுடைய தலைவர், நிறுவனர் தலைவர், பனையூர்லேயே இருந்துக்கிறேன்.
ஆமா, ஏன்னா அவர் செய்தியாளர் சந்திப்பு கொடுத்தா தானே கேட்கணும்.
ஆனால் வந்து அறிக்கை மட்டும் கொடுப்பேன். அப்பப்போ ஏதாவது வீடியோ போடுற கூட அடுத்த டெவலப்மெண்ட்டில் வாய்ப்பு இருக்குது.
ம்.
என்னோட நிர்வாகிகள் நான் தமிழ்நாடு முழுக்க நிப்பாட்டுறேன், எல்லாத்தையும் நான் வீடியோ கால்லேயே வந்து பிரச்சாரம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கலாம்.
சார், வேன், பிரத்யேக வேன்லாம் ரெடி பண்ணிருக்காங்க. 234 தொகுதிக்கும் அவர் சுற்றுப்பயணம் போக இருக்காரு, மக்களை சந்திக்க இருக்காரு.
சின்னம்மா கூட தான் டெய்லி சுத்து பயணம் போகிறாங்க.
சின்னம்மா கூட தான் டெய்லி போகிறாங்க, அதே மாதிரியே மேக்கப்லாம் போட்டு போகிறாங்க தமிழ்நாடு முழுக்க.
இல்ல, இவருக்கு கூடக்கூடிய கூட்டத்தை நம்ம லேசா எடை போடணும்.
இப்போ நீங்கள் நம்ம கிங்காங் ஒரு நடிகர் இருக்கார் இல்லையா, சின்னதா, அவரை நீங்கள் வேனில் கூட்டு போனால் கூட அந்த கூட்டம் கூடும். நடிகருங்கிற ஒரு கூட்டத்தை கூட்டம் சேரத்தான் செய்யும். நம்ம கிங்காங்க நம்ம குறைவாக மதிப்பு இல்லை. அவர் ஒரு சிறிய நடிகர், இப்போதான் அவர் சின்ன சின்ன படங்கள் நடிச்சிருக்காரு. அவரை நீங்கள் கூப்பிட்டு போனால் கூட பார்ப்பீங்க. ஒரு எல்லாருக்குமே ஒரு சின்ன ஒரு இது இருக்குது. நம்ம 1000 மணி ஃப்ளைட்டில் போயிருப்பீங்க, நீங்களும் போயிருப்பேன், நான் போயிருப்பேன். ஆனால் ஏர்போர்ட்டை கிடக்கிற மேலே பார்க்குறோமா இல்லையா?
ஆமா.
அது மாதிரி தான் நம்ம மீடியாவிலே இருப்போம். எங்கேயாவது கேமரா வச்சிருந்தா போகிறப்ப திரும்பி பார்ப்போம்.
ஆமா.
ஆனால் அது மாதிரி தான் ஒரு நடிகராக இருக்கிறப்ப அதை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் வரத்தான் செய்யும். இதெல்லாம் வந்து பேசிக்கான விஷயம். இதெல்லாம் ஓட்டா மாறிடும். இவர் ஒரு வீரியமிக்க ஒரு பேச்சை கேட்ட மக்கள்லாம் இவருக்கு ஓட்டு போட்டுருவாங்கிறத நினைக்கிறது அவரே முதல்ல மறந்துடணும் அதை. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் அடிப்படையில் தான் மக்கள் வாக்களிப்பாங்க, போராட்டத்தின் அடிப்படையில் தான் வாக்களிப்பாங்க, உங்களுடைய தத்துவத்தின் அடிப்படையில் தான் வாக்களிப்பாங்க. நீங்கள் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் முடிச்சு ரெண்டாவது வருஷம் ஆண்டு நடத்துறீங்க. ரெண்டாவது வருஷம் ஆண்டு விழாவில் ஒரு வருஷம் நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லணுமா இல்லையா? ஒரு வருஷம் என்ன செஞ்சேன்?
சொல்லிருக்காரு. அவர் என்ன செஞ்சோன்னு சொல்றதை விட மாநில மத்திய ஆட்சியாளர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, எல்கேஜி யூகேஜி பசங்க மாதிரி விளையாண்டுகிட்டு இருக்காங்க அப்படிங்கறதையெல்லாம் காரசாரமா பேசினாரு.
அரசியல் அடிப்படை கூட இல்லாத ஒரு தற்குறி தான் விஜய். பாயாசமும் பாசிசத்தையும் ஒன்றா பேசிட்டு திரியிற நீ. இந்திய எதிர்ப்பு பிரச்சனையை வந்து தமிழ்நாட்டில் கொண்டு வந்து திணிக்க போறாங்கன்னு தமிழக மக்கள் ஜாதி பத பேதம்லாம் பார்த்து இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து நீங்கள் விளையாட்டுன்றீங்க, அது விளையாட்டா உனக்கு? அப்போ அரசியல் புரிதலே ஒரு 0% கூட இல்லாத ஒரு நபர். தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து இருமொழி கொள்கையை நம்ம உலகம் முழுக்க இன்னைக்கு பெரிய அளவு சக்சஸ்ஃபுல் ஃபார்முலாவாக இருக்கிறோம். அதை அழிக்கிறதுக்காக மூணாவது மொழி ஒரு கொள்கை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு என்ன நடக்குங்கிறது நிறைய அதை பேசிட்டோம். அதை வந்து ஒரு ஒரு நார்மலைஸ் பண்ணி அதை வந்து ஒரு விளையாட்டு பொருளாக மாத்துறீங்கல்ல, அப்போ அந்த புரிதல் கூட இல்லைங்களா உங்களுக்கு? அப்போ தற்கொலை தானே அது, தற்கொலைத்தனம் தானே அது. இருமொழி கொள்கை நமக்குடைய பாரம்பரியமான இருமொழி கொள்கை இன்னைக்கு பெரிய ஆபத்தா இருக்கு. அதை எதிர்த்து தமிழ்நாட்டு மக்கள் ஜாதி மதம் கட்சி சார்ந்து எல்லாரும் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க வந்து நாங்க 2 பேர் விளையாடுறாங்க, இது போடுறாங்க, ஹேஷ்டேக் போடுறாங்கன்னு மேடையில் நின்று பேசிக்கிட்டு இருந்தேன்னா என்ன என்ன புரிதல்?
ம். இல்ல, அதுல கூட கெட் அவுட் modi அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் வந்து இந்த கொள்கை ரீதியா வைக்கப்பட்டது. அதே மாதிரி ஸ்டாலின் வின் அப்படின்லாம் வைக்கப்படல. ஆனா வந்து டிவிகே ஃபார் டிஎன் அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக், அதுவும் வந்து அதை அவங்க கட்சியினர் போடுறாங்க.
யாரு போட்டாது?
அதை வந்து இவரு இது பண்ணிட்டு போறது, அவங்க பசங்க விளையாண்டுட்டு.
எல்லா கட்சியும் உள்ள ஐடிவிங்க தான் போடுறாங்க.
ம்.
உங்க கட்சி ஐடிவிங்க தான் நீங்க டிஎன் ஓட் ஃபார் டிஎன்
ம். ம். இல்ல, அவங்க கட்சி வந்து சம்பவம் பண்ணுது, இவங்க விளையாடுறாங்க அப்படின்னு அங்கேயே ஒரு
இது என்ன யாரு போட்டாத?
<laughs>
திமுக ஐடிவிங்க அந்த இதை பண்றாங்க, பிஜேபி ஐடிவிங்க அந்த பண்றாங்க, டிவிக்கு ஐடிவிங்க நீங்க பண்றீங்க.
டிவிக்கே பண்றாங்க. ம்.
இதுல என்ன சம்பவம்? இன்னும் 10 பேர் எக்ஸ்ட்ரா போட்டா நீங்களும் ட்ரெண்டிங்ல ஃபர்ஸ்டா வரலாம்.
ம்.
இதெல்லாம் பெரிய விஷயமா இது. நாங்கள் ஊரில் போய் சம்பவம் பண்ணிட்டோம், நாங்கள் வந்து இது பண்ணிட்டோம், இது எல்லாம் பேச்சோட அர்த்தமா? இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டில்? ஃபண்டு கொடுக்க தர மாட்டேங்கிறாங்க, ஜிஎஸ்டி வர மாட்டேங்குது, கல்வி ஃபண்டு வர மாட்டேங்குது, புதிய கல்விக்குழு வந்தால் தான் காசு தருவான்றாங்க, ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஒரு தீர்மானம் போடுறாங்க,
அனைத்து கட்சி கூட்டம், கூட்டு குழுவும் வந்து ஆமா அமைக்கிறாங்க.
போட்டுட்டு இருக்கிறாங்க. எதுவுமே தெரியாம விளையாண்டுக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு இன்னைக்கு தான் போயிருக்கிறார்.
இல்ல அதுல bussy anand, பொதுச் செயலாளர் bussy anand கலந்திருக்காரு அன்னைக்கு.
முதல்ல போக மாட்டேன்னு சொன்னாரு, அப்புறம் திருப்பி இதை இந்த பக்கம் போனோம்னா நம்மளை வந்து உள்ள ஊருக்குள்ள விட மாட்டாங்க போல சொல்லிடுவாங்கன்றதுக்காக இன்னைக்கு போய் வச்சு உட்காந்துருக்காரு.
பாஜகன்னு சொல்லிடுவாங்க.
உட்காந்து எந்திரிச்சு வந்திருப்பாங்க, வேற என்ன பண்ண போறாங்க? அவருடைய கருத்தை, மத்திய அரசுக்கு எதிரான கருத்தை பதிவு பண்ணிட்டு வந்துருவாங்களா?
ஓகே. இந்த அதிமுக விஷயத்தை பத்தி நம்ம பேசும்போது தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து ஒரு 2-3 பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு, எங்களுக்கு ராஜ்யசபா சீட் கொடுக்கறதா உறுதி கொடுத்திருந்தாங்க, அந்த சீட்டு யாருக்கு எப்ப அப்படிங்கறதெல்லாம் விரைவில் நாங்க வந்து அறிவிப்போம், நான் வந்து அறிவிப்பேன் அப்படிங்கிற ஒரு தகவலை கொடுத்திருந்தாங்க. அதற்கு முதல்ல பதில் சொல்லாமலே இருந்தாங்க. 3 முறை சொன்ன பிறகு இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, நாங்க எப்ப அப்படி ஒரு உறுதி கொடுத்தோம் அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. அப்ப இந்த கூட்டணி முறிவா?
இல்லை, கொடுக்கலன்னா முறிவு தான்.
ஏன்னா நீதி வெல்லும்னே ஏதோ ஒரு இதுல வந்து ட்வீட் போட்டிருக்காங்க.
நீதிபதி போட்டாங்க, திருப்பி அதை டெலீட் பண்ணிட்டாங்க.
ஆமா, டெலீட் பண்ணாங்க.
அவங்க கூப்பிட்டு என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ஏன்னா இந்த பக்கம் உங்களை சேர்த்துக்கிற மாட்டாங்க. இவன் நம்பகத்தன்மை இல்லாத ஒரு கட்சியாக மாறிடுச்சு. ஏன்னா ஏற்கனவே தேமுதிக சொல்கிறேன், ஏற்கனவே ரெண்டு தரப்புலையும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க.
யார சொல்றீங்க? தேமுதிக.
ஒரு பக்கம் பியூஷ் கோயல்கிட்ட வந்து ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்லையும், அங்கே துரைமுருகன் வீட்டில் போய் ரெண்டு பக்கமுமே பேச்சுவார்த்தை நடத்திக்கிற ஒரு கட்சி. விஜயகாந்த் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அந்த கட்சியை மொத்தமாக வந்து ஊற்றி மூடிட்டாங்க. அவங்க மேலே வந்து ஒரு நம்பிக்கையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. ஏன்னா எந்த கொள்கையும் கிடையாது, எந்த பிடிப்பும் கிடையாது. யாருக்கு கூட்டணி சீட்டு தர்றாங்களோ, யார் இது கொடுக்குறாங்களோ அந்த பக்கம் மாறிக்கிட்டு அப்படிங்கும்போது யார் அவங்களை நம்புவா? கட்சி அரசியல் கட்சியிலே அவங்களுக்கு நம்புறதுக்கு தயாரா இல்லையே. நாளைக்கு ராஜ்யசபா சீட்டு உங்களுக்கு கொடுத்தாலுமே நீங்கள் வாங்கிட்டு வேற கூட்டணிக்கு போயிட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பகத்தன்மை இழந்துருச்சு இன்னைக்கு கட்சி. அதனால பாமகவுக்கு கொடுத்தவங்க ஏன் தேமுதிக கொடுக்கல? பாமகவுக்கு உங்களுக்கு சீட் கொடுக்குறீங்க, தேமுதிக ஏன் கொடுக்கல? உங்க மேல நம்பிக்கை இல்லை, உங்கள்கிட்ட கொடுத்ததுக்கு பயன் கிடையாது. ஒரு ராஜ்யசபா சீட் கொடுத்தா எங்களுக்கு யூஸ் கிடையாது, அதுக்கு நாங்கள் எங்கள் கட்சிக்காரங்க யாருக்கு கொடுத்துட்டு போகிறோம் அப்படிங்கிற நம்பகத்தன்மை இழந்திருக்கு தேமுதிகங்கிறதா இந்த விஷயத்தை பார்க்க வேண்டியது.
நன்றி சார், நன்றி. உங்களோட நேரத்தை எங்களோட பகிர்ந்தமைக்கு மீண்டும் சந்திக்கலாம். இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம், விளக்கங்களையும் பெற்றிருந்தோம். மீண்டும் இன்னொரு சிறப்பு விருந்தினரோடு சந்திக்கலாம். நன்றி.